இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள எனது அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்திலே வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய திருப்பாடலை பற்றி பார்க்கிற பொழுது, எருசலேம் நகரம் நோக்கி மேலே ஏறிச் செல்லுகிறவர் வழிபாட்டிற்காக அவர் திருப்பயணம் செல்கிற பொழுது திரும்ப திரும்ப பாடுகிற ஒரு திருப்பாடலாக இருக்கிறது. மீண்டும் மீண்டும் உச்சரிக்கிற ஒரு திருப்பாடலாக இருக்கிறது என்பதுதான் இந்த திருப்பாடலினுடைய பெருமையாக இருக்கிறது. இந்த குறுகிய பாடலை பார்க்கிற பொழுது நாம் எல்லோரும் எளிதிலே இதை கடந்து சென்று விடுவோம். இந்த திருப்பாடல் மிகச் சின்னதாக இருக்கிறது, இந்த அதிகாரம் மிக சிறியதாக இருக்கிறது, இதில் என்ன இருக்க போகிறது என்று சொல்லி. ஆனால் இது முற்றிலும் மாறுபட்ட ஒரு திருப்பாடலாக இருக்கிறது, மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு திருப்பாடலாக இருக்கிறது. எனவே தான் இந்த திருப்பாடலுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் இருக்கிறது. ஏன் அவர் இந்த மேலே ஏறி செல்லுகிற பொழுது இந்த திருப்பாடலை திரும்ப திரும்ப பாடுகிறார் என்று சொன்னால், இந்த திருப்பாடலினுடைய ஆசிரியருடைய உள்ளத்தில் இருக்கிற எண்ணங்கள் அப்படிப்பட்டதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட எண்ணம் எது என்று சொல்லி பார்க்கிற பொழுது, தாவீது அரசர் மன்னிக்கப்பட்டார். இந்த திருப்பாடலை பாடிய அந்த ஆசிரியர் மன்னிக்கப்பட்டார். இன்றைக்கு நீங்களும் நானும் மன்னிக்கப்படுகிறோம். அந்த மன்னிப்பை நாம் பெறுவதற்காக, கடவுளை வழிபடுவதற்காக அந்த எருசலேம் நகர் நோக்கி அவர் மேலே ஏறி செல்கிறார். அந்த வழிபாட்டுக்கு செல்லுகிற பொழுது அவர் திரும்ப திரும்ப பாடுகிறார். அப்படி பார்க்கிற பொழுது அன்பு தீமையை தாண்டி வருகிறது என்கிறதை இந்த திருப்பாடல் தெளிவாக நமக்கு சுட்டி காட்டுகிறது. இந்த அன்பு அதற்கு மேல் என்ன செய்கிறது என்று சொல்லி பார்க்கிற பொழுது, அன்பு புதுப்பிக்கிறது. எதை புதுப்பிக்கிறது என்று சொல்லி பார்க்கிற பொழுது, யாரிடமெல்லாம் நாம் உறவை முறித்து கொள்ள தயாராக இருந்தோமோ, யாருக்கு எதிராக எல்லாம் குற்றங்கள் செய்தோமோ, யாருக்கு எதிராக எல்லாம் பாவங்கள் செய்தோமோ, அங்கு அன்பு முறிபட இருக்கிறது அல்லவா, அதை சரி செய்கிறது, புதுப்பிக்கிறது. பழைய உறவை மீண்டும் அது பெற்றுக்கொள்ள துணை புரிவதாக இருக்கிறது. அந்த அளவிற்கு அன்பு மிகுந்ததாக இருக்கிறது என்பதை இன்றைய திருப்பாடலானது தெளிவாக சுட்டி காட்டப்படுகிறது. அப்படி பார்க்கிற பொழுது இந்த உலகத்திலே வர இருக்கிற எல்லா கஷ்டங்களையும் நினைத்து பார்க்கிறார். ஒவ்வொரு மனிதனுக்கும் என்ன கஷ்டம் இருக்கும், என்னென்னலாம் ஒரு மனிதருக்கு எதிராக வரும், எதெல்லாம் எதிராக செயல்படுகிறது என்பதை நினைத்து பார்க்கிற பொழுது அத்தனை கஷ்டங்களையும் தாண்டி வர அந்த இஸ்ரேல் ஜனங்களுக்கு எது உதவியது என்று சொல்லி பார்க்கிற பொழுது, தோரா என்கிற அந்த முதல் ஐந்து புத்தகங்கள், அதில் இருக்கிற சட்டங்கள் அவர்களுக்கு உதவியது. நம்முடைய வாழ்க்கையிலே எத்தனை கஷ்டங்கள் வருகிறது, துன்பங்கள் வருகிறது, சோகங்கள் வருகிறது, வருத்தங்கள் வருகிறது. இதையெல்லாம் தாண்டி வர நாம் என்ன செய்கிறோம்? எத்தனையோ காரியங்களை செய்கிறோம். வெளியில போறோம், அதை பார்க்கிறோம், இதை பார்க்கிறோம், யாரிடமாவது விட்டு மனம் விட்டு பேச வேண்டும், எங்கேயாவது அழுக வேண்டும், எத்தனையோ காரியங்களை செய்கிறோம். ஆனால் இந்த ஐந்து புத்தகங்கள் அல்லது விவிலியம் என்கிற இந்த புத்தகமானது நமக்கு உதவி செய்கிறது. இது ஒரு சாதாரண புத்தகம் அல்ல, இது இறை வெளிப்பாடாக இருக்கிறது. எனவே தான் இந்த புத்தகத்திற்கு, அதிலும் சிறப்பாக இந்த திருப்பாடலுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் இருக்கிறது. கடவுள் இல்லாத ஒரு இடத்தை நாம் கண்டுபிடிக்க முடியாது. எல்லா இடத்திலும் கடவுள் இருக்கிறார். கடவுள் இல்லாத மனித உள்ளங்கள் எனக்கு வேண்டாம் என்று சொல்லி யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் உள்ளத்திற்குள்ளாக கடவுளை கொண்டு போய் சேர்க்கிற ஒரு மிக சிறிய திருப்பாடல் இது. நம்பிக்கையாளருடைய உள்ளத்தை திடப்படுத்துகிற ஒரு திருப்பாடல் இது. இன்னும் அதிகமாக கடவுள் நம்பிக்கையை நம்முள் வளர்த்து கொள்ள உதவுகிற இந்த மிகச்சிறிய திருப்பாடல் இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அப்படி அவர் வழிபாட்டிற்காக திருப்பயணமாக செல்லுகிற பொழுது தன்னுடைய உள்ளத்தை பக்குவப்படுத்துகிறார், பண்படுத்துகிறார். அப்படி பக்குவப்படுத்தி பண்பட்ட உள்ளத்திலே இறைவன் விதைக்கிறார். அந்தபடி விதைக்கப்பட்ட விதையானது, இறை வார்த்தையானது வளர்ந்து கண்டிப்பாக பலன் கொடுக்கும் என்பதையே இந்த திருப்பாடலின் ஆசிரியர் தெளிவாக சுட்டி காட்டுகிறார். இன்றைக்கு நாமும் திருப்பயணங்கள் மேற்கொள்கிறோம். அப்படி திருப்பயணங்கள் மேற்கொள்கிற பொழுது நாம் எப்படி செல்கிறோம், அந்த இடத்திலே நாம் எப்படி இருக்கிறோம், வழிபாட்டு நேரத்தை தவிர நம்ம என்னெல்லாம் என்று செய்கிறோம் என்று தயவு செய்து சிந்தித்து பாருங்கள். நீங்கள் சிந்திக்கிற பொழுது கண்டிப்பாக தெரியும். திருப்பயணம் என்று சொன்னாலே கடவுளை சந்திக்கிறோம், அது கூட சேர்ந்து இன்னைக்கு எல்லா காரியங்களும் இணைந்து விட்டது. ஆனால் கடவுளுக்குரியதை கடவுளுக்கு நாம் கொடுக்க வேண்டும் என்பதை என்றைக்கும் மறந்துவிடக் கூடாது. எனவே இறைவன் விதைக்க நாம் நம்முடைய உள்ளத்தை பக்குவப்படுத்தி சரியாக கொடுக்க வேண்டும். அந்த பக்குவப்பட்ட உள்ளத்தை நாம் சரிவர கடவுளிடமிருந்து பக்குவப்படுத்த நாம் இறைவனை நாம் கேட்கிறோம். இறைவன் அதை நமக்கு சரியாக கொடுக்கிறார். அப்படி பார்க்கிற பொழுது இந்த திருப்பாடலானது ஒரு குறிக்கோளை கொண்டிருக்கிறது. அது என்ன குறிக்கோள் என்று சொல்லி சிந்திக்கிற பொழுது கடவுளுக்கு பணிந்து நடப்பது, கடவுளுடைய திட்டத்திற்கு பணிந்து நடப்பது, இறை வார்த்தையை கேட்டு அதன்படி நடப்பது, கடவுளை தேடி வருகிறது என்கிற இத்தனை குறிக்கோள்களை கொண்டிருக்கிற ஒரு பாடலாக இருக்கிறது. இதையெல்லாம் நாம் செய்கிற பொழுது கடவுள் முழுமையாக மன்னிக்கிறார். நாம் மன்னிப்பு கேட்கிற பொழுது, இந்த இஸ்ராயல் மக்களை பொறுத்தவரை பாவப்போக்கு பலி செலுத்துகிற பொழுது கண்டிப்பாக அவங்களுடைய பாவம் நீங்கியது, மன்னிக்கப்பட்டதாக இருக்கிறது. நாம் இறைவனிடம் மன்னிப்பு கேட்கிற பொழுது, புதிய இஸ்ரேலாக நாம் மன்னிப்பு கேட்கிற பொழுது அவர் இன்னும் அதிகமாக மனம் இறங்கி நாம் செய்த தவறுகளை நினைத்து பார்க்காமல் மன்னிக்கிற தேவனாக இருக்கிறார். இந்த திருப்பாடலுக்கு ஒரு உயர்ந்த இது சொல்ல வேண்டும் என்று சொன்னால் எப்படி சொல்லலாம் என்று பார்க்கிற பொழுது ஸ்காஸ்டிஸ் கிரீடம் என்று சொல்லுவார்கள். இது ஒரு சில பகுதிகளிலே வாழ்கிற ஒரு உயர்ந்த செயலை செய்தவருக்கு அல்லது போரிலே வெற்றியடைய மிக மிக கஷ்டப்பட்டு போராடி அந்த வெற்றியை கொடுக்க யார் முன் வந்தார்களோ அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு உயரிய விருது அல்லது ஒரு உயரிய கிரீடம் என்று சொல்லலாம். அதை போன்றுதான் இந்த திருப்பாடலானது இருக்கிறது. இந்த திருப்பாடல் நம் உள்ளத்தில் இருக்கிற பொழுது கடவுளுக்கு உரிய ஒரு உயர்ந்த இடத்தை நாம் அடைகிறோம், அல்லது விண்ணுலகை அடைகிறோம், கடவுளோடு இருக்கிறோம், அந்த கடவுளுடைய இறை தன்மையை நாம் புகுத்தி கொள்கிறோம் என்பது நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. அப்படி கடவுளுடைய இறைவன் யாருடைய உள்ளத்திலெல்லாம் இல்லையோ அவர்கள் உள்ளத்தில் இறைவனை நாம் விதைக்க வேண்டும் என்று சொன்னால் முதலிலே நம் உள்ளத்தில் நாம் இந்த திருப்பாடலை விதைக்க வேண்டும். இந்த குறுகிய பாடலை நாம் விதைக்கிற பொழுது இது அன்பை கொடுக்கிறது, வளர்ச்சியை கொடுக்கிறது, பாதுகாப்பை கொடுக்கிறது, கஷ்ட ந-, நஷ்டங்களை தாண்டி வருகிற பலனை கொடுக்கிறது என்பதை நாம் எந்த சூழலிலும் மறந்துவிடக் கூடாது. நாம் சிறிது சிறிய காரியங்களில் மற்றவர்களுக்கு பணிந்து நடக்கிற பொழுது விண்ணகம் வரைக்கும் நம்மை உயர்த்துகிறது. ஆமேன். ஜெபம். எங்களை எந்நாளும் அன்பாய் காத்து நேசித்து வழிநடத்தும் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, சிறிய காரியங்களில் நாங்கள் பணிந்து விண்ணகம் நோக்கி எங்களை உயர்த்தி கொள்ளுகிற ஆற்றலை தாரும். ஆமேன்.